எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம். அன்பே சிவம், மனமே குரு. இது என் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளுக்கு சமர்ப்பணம். பெரும்பாலும் உங்களுடைய கமெண்ட்ஸுக்கு, உங்களுடைய கமெண்ட்ஸில் வர கேள்விகளுக்கு நாங்கள் வந்து பதில் அளிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து வீடியோவெல்லாம் பாருங்கள். இதுதான் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா, ஸோ இதுக்கு முன்னாடி இருக்க வீடியோவில் நிறைய விஷயம் கமெண்ட்ஸுக்கு பதிலாக கொடுத்துருக்கோம். ஸோ அதெல்லாம் பார்க்கும்பொழுது உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் அதிகமாக வீடியோ பார்த்து உங்களுடைய கமெண்ட்ஸை பார்க்கும்பொழுது தான் எங்களுக்கும் வந்து உங்களுக்கு கமெண்ட்ஸ்க்கெல்லாம் நிறைய பதில் கொடுக்கணும், நிறையா வந்து உங்கள் கேள்விகளுக்கெல்லாம் பதில் கொடுக்கணுன்ற எங்களுக்கும் அந்த ஆர்வம் வந்து அதிகமாக வருது. அதுக்கு முதல்ல வந்து நான் நன்றி கூறுகிறேன். இன்னைக்கு வந்து தலைப்புக்குள்ளே போடலாம். நம்ம நண்பர் வந்து கமெண்ட்ஸில் ஒரு கேள்வியாக கேட்டு இருந்தார். ஸோ அவர் கேட்ட கமெண்ட்ல கேட்ட கேள்விக்கு நம்ம இன்னைக்கு அதை பற்றி கொஞ்சம் ஆராய்ந்து பார்ப்போம். ரொம்ப நல்ல கேள்வி. இது வரைக்கும் யாரும் இந்த கேள்வியை கேட்டது இல்லை என்கிட்ட. நானும் இதுக்கு வந்து யாரும் பதில் சொல்லி இருக்காங்களான்ட்டு எனக்கும் வந்து தெரியல. ஸோ கேள்வி என்னன்னா, பிரம்மாக்கு நான்கு தலை இருக்குன்னு சொல்றோம், முருகருக்கு ஆறு முகன்னு சொல்றோம், ஓகேங்களா? ஸோ எல்லா கடவுளுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய நம்ம இதுல வந்து ரெண்டு தலை வச்சிருக்காங்க. சில இதுல வந்துட்டு நம்ம மிருகங்களுடைய தலையை வச்சிருக்காங்க இறைவனுக்கு. எல்லாமே வந்து அந்த மாதிரி இருக்கும் பொழுது ஏன் வந்து ரெண்டே ரெண்டு கால் தான் வச்சிருக்காங்க, இல்லை ரெண்டே ரெண்டு பாதம் தான் வச்சிருக்காங்க? நான்கு கைகள் இருக்கிறதையும் பார்க்குறோம், கரெக்டுங்களா? இல்லை ஆறு கை இருக்கிறதுலையும் பார்க்குறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா பாதம் வந்து ரெண்டே ரெண்டு தான் இருக்கு. ஏன் அந்த மாதிரி? அதோடைய விஷயம் என்ன, அது ஏன் அந்த மாதிரி இருக்கு? அது வந்து திருவடின்னு சொல்றாங்க, அதெல்லாம் என்னது என்று வந்து நம்ம நண்பர் வந்து கேட்டாரு. ரொம்ப அற்புதமான கேள்வி. ஏன்னா இந்த மாதிரி ஒரு கேள்வி இத்தனை வருஷத்துல என்கிட்ட யாருமே கேட்டதில்லை. அதே மாதிரி வந்து இப்ப யாரோ இதுக்கு பதில் சொல்லியும் நான் வந்து இது வரைக்கும் நான் பார்த்தது இல்லை. ஸோ வாங்க, இதை இன்னும் கொஞ்சம் டீப்பாக எனக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கு இதை பத்தி பேசும்பொழுது. ஸோ அவர் கேட்ட கேள்வியை படிச்சுட்டு அப்படியே வந்து நான் உங்களுக்கு பதில் சொல்றேன். இதை பத்தி எந்த ரிசர்ச்சோ இல்லை படிக்கவும் இல்லை. தியானத்தில் உட்காந்துக்கிட்டு அவருடைய கேட்ட கேள்விக்கு எனக்கு அங்க வந்த பதிலை நான் உங்களுக்காக வந்து நான் சொல்றேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு பல பெரும்பாலான கடவுள்களுக்கு பல முகங்கள் இருக்கிற மாதிரி நம்ம ஹிந்து கடவுள்களுக்கு காமிச்சிருக்காங்க. பல கைகள் இருக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க, கரெக்டுங்களா? ஆனா வந்து பாதங்கள் மட்டும் வந்து ரெண்டே ரெண்டு தான் இருக்கும். எல்லா எந்த கடவுள் இந்து கடவுள் எடுத்தாலும் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீதம் இப்படி மட்டும்தான் இருக்கு. ஏன் அந்த மாதிரி இருக்கு? ஒரு நிமிஷம் நீங்க யோசிச்சு பாருங்க.
உங்களுக்கு பதில் தெரியுதான்னு பார்ப்போம். உங்களுக்கு பதில் தெரிந்ததுனால் இது வந்து கமெண்ட்ல வந்து போடுங்க. நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் உங்களுக்கு பதில் தெரிஞ்சிருக்கு என்ன மாதிரியேன்ட்டு. ஸோ இதுல பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம குணங்களை தான் நம்ம வந்து ஒரு கடவுளுக்கு இருக்கிற முகங்களா வந்துட்டு காமிச்சிருக்கோம். சில வந்துட்டு வித்தியாசமான மிருகம் முகங்களை வைக்கிறோம், கரெக்டுங்களா? ஸோ சிங்கம், வராகி அந்த மாதிரி தெய்வங்களுக்கெல்லாம் இது உக்ர தேவதைகள்னு சொல்லுவோம் நம்ம. ஸோ அந்த மாதிரி வந்து வைக்கிறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது பர்சன்டேஜ் ரெண்டே ரெண்டு பாதம் தான் வைக்கிறோம். ஸோ இதோடைய தத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் இருக்கு. இது முதல் விஷயம் என்னன்னா, பொதுவான ஒரு வாக்கு இருக்கு, குருவடி திருவடி என்று. அது என்ன குருவடி திருவடி? ஓகேங்களா? ஸோ இதை வந்து கடைசியில பார்ப்போம், அப்படியே வச்சுக்குவோம். ரெண்டாவது, முதல்ல அந்த கேள்விக்கான பதில் வரும். ஏன்னா கடைசியில நான் ஏன் இதை பார்க்கலாம்னு சொன்னேன்னா, இதுக்கும் இப்ப நம்ம அவர் கேட்ட கேள்விக்கும் நான் சொல்ல போற பதிலுக்கும் வந்துட்டு கனெக்டிவிட்டி இருக்கு. இப்போ கடவுளுக்கே ரெண்டே பாதம் வச்சிருக்காங்க. பல முது முகங்கள் வைத்த கடவுளுக்கு, பல கரங்கள் வைத்த கடவுளுக்கு ஏன் பாதம் மட்டும் ஒன்றே ஒன்று வச்சிருக்காங்கன்னா, அந்த பாதத்தை பற்றுவது மிக மிக சுலபம். இரண்டு பாதம் இருக்கும் பொழுது பற்றுவது இறைவனை மிக மிக சுலபம் என்ற தத்துவத்தை சொல்றதுக்குத்தான் இரண்டே இரண்டு பாதங்களை வைத்தார்களே தவிர்த்து, பல நான்கு கைகள், இந்த பக்கம் நாலு கை, இந்த பக்கம் நாலு கை, இல்லை இந்த பக்கம் ஆறு கை, இந்த பக்கம் ஆறு கை வைத்தவர்களுக்கு, நான்கு முகம் வைத்தவர்களுக்கு, ஆறு முகம் வைத்தவர்களுக்கு ஏன் பாதம் மட்டும் ரெண்டு வச்சாங்கன்னா, இறைவனை பற்றுவதற்கு கையை பற்ற முடியாது, தலையை பற்ற முடியாது, பாதங்களை தான் கெட்டியாக பற்றி கொள்ள வேண்டும் என்று சொன்னாங்க. கரெக்டுங்களா? சோ அதுதான் வந்து திரு அடி. திருவுன்னா வந்து இறைவன், கரெக்டுங்களா? நம்ம கொஞ்சம் மதிப்புத்தக்கவர்களுக்கெல்லாம் திரு என்று சொல்லிட்டு அந்த பேரை, அவங்களுடைய பேரை உச்சரிக்கும். ஏன் நம்ம இந்த மாதிரி திருன்னு சொல்றோம்னா, இங்கிலீஷ்ல மிஸ்டர் மிஸ்ஸஸ்ன்னு சொல்றோம், மிஸ்ன்னு சொல்றோம் இல்லையா? சோ ஏன் திருன்னு சொல்றோம்னா, நம்மளை விட உயர்ந்தவன். சோ நம்மளை விட உயர்ந்தவன், இந்த மனித குலத்தை விட உயர்ந்தவன் யாருன்னு பாத்தீங்கன்னா இறைவன். அதனாலதான் வந்துட்டு திரு என்ற ஒரு வார்த்தை வந்து வராங்க. திரு அடின்னா வந்து திருவுடைய பாதங்கள், அதை பற்றி கொள்ளணும்ன்ட்டு சொல்லி சொல்றாங்க. கரெக்டுங்களா? அதனால திரு நின்ற ஊர்ன்ட்டு சொல்லுவாங்க, திருநின்ற ஊர். அதுதான் அதுக்கு வந்து இறைவன் வந்து வந்து நின்றாரு. கரெக்டுங்களா? சோ அந்த மாதிரி வந்துட்டு எல்லாத்துக்கும் வந்து அந்த திரு சொல்றது என்னன்னா, அந்த இறைவன் வந்து சொல்றது நம்ம திருவன்ற அந்த ஒரு வார்த்தை சொல்லி சொல்றோம். சோ அவனை பற்றி கொள்ளணும்னா அவன் பாதத்தில் நாம் சரணாகதி அடைய வேண்டும்.
கரெக்டுங்களா? சோ அதுதான் வந்துட்டு ஒரு பாதம் வைத்ததற்கான முக்கியமான ஒரு காரணம். ஏன்னா நான்கு கையில ஆறு எட்டு கை வைத்த நம்மளுக்கு, இல்ல நான்கு தலை ஆறு தலை வைத்த நம்மளுக்கு, நமக்கு ஏன் வந்துட்டு பாதம் வந்துட்டு இரண்டே இரண்டு தான் வைக்க தோண்டியது, ஏன் நான்கு கால்கள் வைக்கவில்லை? கரெக்டுங்களா? யோசிச்சு பாருங்க. சோ இதுல வந்து இன்னொன்னு விஷயம் என்னன்னா, நம்ம வந்து அவங்க பாதத்துல சரணாகதி. இப்ப நம்ம பாத்தீங்கன்னா நம்மளுடைய வீட்டுல வந்து பெரியவர்கள் இருந்தாங்க, இல்ல தாத்தா பாட்டி இருந்தாங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு நல்ல நாட்கள்லயோ ஒரு சிறந்த நாட்கள்லயோ போயிட்டு அவங்க பாதத்துல வந்துட்டு உழுந்து கும்பிடுவோம். பாதத்துல உழுந்து கும்பிடுறதுன்னா என்ன ஆகுது, உங்களை நீங்க சரணாகதி அடையுது. ஸோ நீங்க வந்து என்ன பண்றீங்கன்னா திருவடி திருவடியில பாதத்துல போயிட்டு இறைவனுடைய பாதத்துல போயிட்டு நீங்க சரணாகதி அடைந்து இறைவா நீதான் அனைத்திற்கும் காரணம் என்று சொல்லி சொல்றது. இன்னொரு விஷயம் கூட இந்த வீடியோ இந்த கேள்வியில அவர் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, எனக்கு கோயிலுக்கு போனா நான் எதுவுமே கேட்க மாட்டேன், எனக்கு சக்தி கொடு, நீ என்ன இந்த வாழ்க்கைய வந்துட்டு இதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம நான் வந்து நல்லா இருக்கிறதுக்கு அந்த நம்பிக்கை கூட, அந்த தன்னம்பிக்கை கூட மட்டும்தான் கேட்பேன், எனக்கு வேற எதுவும் கோயில கேட்க மா தோண மாட்டேங்குது, எனக்கு பிளாங்க் ஆயிடுது. ஆனா இது வந்து ரொம்ப பெரிய விஷயம். எத்தனை பேருக்கு இந்த மாதிரி வந்து எனக்கு பொன் வேணும், பொருள் வேணும், செல்வம் வேணும் எல்லாம் சொல்லுவாங்க. ஒரு பாட்டு கூட இருக்க, பொன் வேண்டேன், பொருள் வேண்டேன், செல்வம் வேண்டேன், நன் மக்கள் வேண்டேன், நீ மட்டும் இருந்தா போதும்னு வந்துட்டு பாட்டே இருக்கு இல்லையா? சோ அந்த மாதிரி எத்தனை பேரு நம்ம வந்து போயிட்டு எனக்கு எதுவுமே வேணாம், உன்னுடைய அருள் மட்டும் எனக்கு இருந்தா போதும், வேற எதுவுமே பொன் வேண்டாம், பொருள் வேணாம், எனக்கு இது நடக்கணும்னு கேட்க மாட்டேன். அந்த மாதிரி எத்தனை பேர் நம்மள போய் நம்மளுக்குள்ள இல்ல நம்ம போய் கோயில்ல போய் வேண்டிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப வெகு சிலர் தான் நம்ம வேண்டிக்கிட்டு இருக்கோம். கரெக்டுங்களா? ஒண்ணு எனக்கு இதை இதை இந்த வேலையை பண்ணி கொடு, இல்லை இந்த பிரச்சனையிலேருந்து என்னை சால்வ் பண்ணு, இந்த பிரச்சனையிலேருந்து என்னை காப்பாத்து ஆண்டனி இங்க நம்ம வந்து சொல்லுவோமே தவிர்த்து அங்க போய் பிளாங்கா நின்றுக்கிட்டு எனக்கு எதுவுமே வேண்டாம், உன் அருள் மட்டும் இருந்தா போதும் அன்று நம்ம என்னைக்குமே யோசிச்சது இல்லை. இப்போ அடுத்த விஷயம் வந்து நான் கடைசியா ஒரு விஷயம் சொல்லலாம்னு சொல்லியிருந்தேன். என்னன்னா குருவடி திருவடி. இப்போ வந்து திருவடின்னு சொல்றோம்னா அங்க சரணாகதி அடையிறதை பத்தி இவ்வளவு நேரம் நம்ம பார்த்தோம், என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்ட்டு. பட் அந்த சரணாகதி அடையிறதுக்கு சுலபமான வழி ஓகேங்களா என்ன இருக்குன்ட்டு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலா சரணாகதி அடையிறதே சுலபமான வழி தான். அதை விட இன்னும் சுலபமான வழி என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மெய் குரு கிட்ட போய் சரணாகதி அடையிறது. அதாவது நீங்க இறைவனை வந்துட்டு கிட்ட போய் சரணாகதி அடையணும்னா நீங்க வந்து அவங்கள பாடணும், புகழணும், வந்துட்டு அவங்க பக்தி செய்யணும், பயங்கரமா எல்லாமே இருக்கு. அதே நீங்க போயிட்டு ஒரு மெய் குரு கிட்ட போய் சரணாகதி அடைஞ்சீங்கன்னா அவர் வந்து ஆட்டோமேட்டிக்கா உங்களை திருவடி கிட்ட கூட்டிட்டு போயிடுவார். நீங்க எதுவுமே பண்ண தேவையில்லை. ஒரு தாய் இருக்காங்க, ஒரு அவங்க பெற்ற பிள்ளை இருக்கு, இந்த பக்கத்துல இருந்து அந்த பக்கம் ரோடு கிராஸ் பண்ணி விடணும். ஒரு பிள்ளைக்கு ஒரு ஐந்து வயதுன்னு நினைச்சுக்கோங்களேன், இல்லை எட்டு ஆறு வயதுன்னு நினைச்சுக்கோங்க, ஓகேங்களா? நல்ல டிராஃபிக்கான ரோடு, இந்த பக்கத்துல இருந்து அந்த பக்கம் கிராஸ் பண்ணி விடணும்னா அந்த தாய் வந்து அந்த பிள்ளையை கையில பிடிச்சிப்பாங்க, இல்லை தூக்கி வச்சுப்பாங்க. வச்சுக்கிட்டு அவங்க வந்து பார்த்து இந்த பக்கம் அந்த பக்கம் பார்த்து பத்திரமா எடுத்துட்டு போயிட்டு அந்த கரையில சேர்த்துடுவாங்க, கரெக்டா அந்த சைடு ஆஃப் the road. இதே தான் அந்த குரு வந்து நம்மளுக்கு பண்ணுவார். குரு கிட்ட போயிட்டு நீங்க குரு அடி போய் சேர்ந்துட்டீங்கனாலே அவர் வந்து உங்களை ஆட்டோமேட்டிக்கா திருவடி கூட்டிட்டு போய் மெய் குரு, ஓகேங்களா? இப்ப நிறைய போலி குரு வந்துட்டாங்க, நான் தான் குருன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அதெல்லாம் இல்லாம நீங்க மெய் குரு கிட்ட போய் சேர்ந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து அந்த திருவடிக்கு போற வழியை காமிச்சு கொடுத்து உங்களை வந்து கை பிடிச்சி கூட்டிட்டு போய் சேர்க்கவும் சேர்த்துடுவாங்க. ஸோ இதுல ரொம்ப முக்கியம் என்னன்னா மெய்குரு. மெய்குரு என்ன பண்றாருன்னு மறுபடியும் பார்க்கணும். மெய்குரு வந்து உங்களை வந்து வேற வழியா வழி நடத்துறாருன்னா நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கும். ஒரு குரு கிட்ட போறது எதுக்கு? நம்ம நம்ம ஞானம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரே ஒரு விஷயத்துக்காக, உலக வாழ்க்கைக்கு இல்லை, மெய்ஞானம் பெற வேண்டும் என்ற ஒரே ஒரு விஷயத்துக்காக, தியானத்தில் எப்படி முன்னேறி வருவது என்ற ஒரே ஒரு விஷயத்துக்காக இல்லையா? சோ நீங்க வந்து ஒரு உண்மையான குருவை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு கிட்ட போயிட்டு நீங்க ஒரு உண்மையான தியான பயிற்சியோ என்ன தியான பயிற்சி இருக்கோ அதை செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த திருவடி என்றது வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். இதுல ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, நான் எப்படி உண்மையான குருவை கண்டுபிடிக்கிறதுன்னு நீங்க கேள்வி கேட்பீங்க, எனக்கு கண்டிப்பா தெரியும். இது உண்மையான குருவை கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப சுலபம். உங்களுக்கான குருவை நீங்கள் கண்டுபிடிப்பது மிக மிக சுலபம். ஸோ இதை பத்தி நம்ம அடுத்த வர வீடியோக்கள்ல பார்ப்போம். இதை வந்து நான் உங்களுக்காக கண்டிப்பா டீட்டெயில்டா பேசுறேன், உங்களுக்கான குருவை நீங்கள் தேர்ந்தெடுப்பது எப்படி என்று. அதுல சில விஷயங்கள் இருக்கு, சில விஷயங்கள் நம்ம பண்ணணும். அதை எப்படி பண்றது, என்ன பண்றது, அப்போ உங்களோட உங்களுக்கான மெய் குரு, இப்ப எனக்கு இருக்கிற குரு உங்களுக்கும் குருவா இருக்க வாய்ப்பு இல்லை, கரெக்டுங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கான குருவை நீங்கள் எப்படி தேர்ந்தெடுக்கலாம், இல்ல உங்க குரு உங்களை எப்படி தேர்ந்தெடுப்பாரு, நம்ம அடுத்த வேற சில வீடியோக்கள்ல டீட்டெயில்டா பார்ப்போம். நன்றி. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்க வீடியோ பாக்குறீங்கன்னா தொடர்ந்து இந்த வீடியோ பாருங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் நிறைய அனுப்புங்க. நிறைய பேர் நிறைய கேள்வி கேட்கட்டும் கமெண்ட்ஸ்ல, நாங்க வந்து அதுக்கெல்லாம் பதில் அளிக்க ரொம்ப ஆர்வமா இருக்கோம். உங்க கமெண்ட்ஸை பார்க்கறதுக்கும் படிக்கிறதுக்கும் நன்றி. ஆத்மா வணக்கம். அன்பே சிவம், மனமே குரு.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.